மூக்கை மூடினாள். நானும் முகர்ந்து பார்த்தேன். மத சண்டை, ஜாதி சண்டை, கௌரவ சண்டை, பொண்ணுக்கு சண்டை, பெண்ணுக்கும் சண்டை, சாக்கடை நீருக்கு சண்டை, மாமியார் மருமகள் சண்டை, அப்பன் பேரில் உள்ள சொத்துக்கு சண்டை, வாங்கிய கடனுக்கு சண்டை, திருப்பி கொடுக்காத வட்டிக்கு சண்டை, அப்பப்பா என்றாள். இறுதியில் திறன் படைத்தவன் கொல்ல, வலுவிழுந்தவன் சாக, மாண்டவன் மண்ணுக்குள் போக, தீயில் இட்டவன் கொளுத்துவிட்டு வேக. கால்பட்ட நிலம் களைப்பிற்காக காத்திருந்த நிலம், ஆசைக்கு ஒரு நிலம், பேராசைக்கு பல நிலம் என்று எய்த்து உழைத்தவனையும் இறுதியாய் உறங்கணி கொடுத்த நிலம் ஆறடிதானே. இறுதியாய் உறங்கணி கொடுத்த இடம் ஆறடிதானே. தாங்கிய நிலத்தினுள் வன்முறை புரிந்தால் மனித குலம் வாழுமோ? தோண்ட தோண்ட தாங்கும் நிலம் ஈர்ப்பு விசை மெய்யென்றால் அனைவரும் உடனே ஈர்த்துவிடு. பாங்கம் போட்டு பங்கு பிரித்து நிலப்பங்கம் செய்பவர் இடத்தில் பாவம் பார்க்காதே. ஒரு சதுரடி நிலமாம் எத்தனை பேருடைய கனவாம். நிலத்தாயே, நீயும் ஒரு சுய சுயநலவாதிதான். இருப்பவனிடமே சென்று சேருகிறாய், இல்லாதவனை எண்ணிப்பார். மனமிறங்கு, மன்னித்து விடு, மன்னிப்பாய். ஏனென்றால் நீயும் பெண்தானே. நன்றி, வணக்கம்.